ஓம் நம சிவாய. வணக்கம் நேயர்களே, இதில் நாம் பார்க்க போவது மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் மார்ச் மாதத்தில் பல முக்கிய நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. மாத ஆரம்பத்தில் மேசம் ரிஷபத்தில் எந்த கிரகங்களும் இல்லை. மிதுனத்தில் குரு வக்ர நிலையில் உள்ளார். சந்திரன் கடகத்திலும் கேது சிம்மத்திலும் ராகு கும்பத்திலும் இருக்கும். செவ்வாய், சூரியன், சுக்கிரன் மற்றும் வக்ர நிலையில் புதன் இந்த நான்கு கிரகங்களும் கும்பத்தில் ராகுவுடன் சேர்ந்து இருக்கும். சனி கிரகமோ மீனத்தில் தன் நட்சத்திரமான உத்திரட்டாதியில் சஞ்சாரத்தில் இருப்பார். இதில் மாத இரண்டாம் தேதியில் சுக்கிரன் மீனத்திற்கு பெயர்ச்சியாகும். மூன்றாம் தேதி இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் பௌர்ணமியில் நிகழும். மார்ச் பதினொன்றாம் தேதி குரு பகவான் மிதுனத்தில் வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் பயணிக்கப் போகின்றார். பதினைந்தாம் தேதி சூரியன் மீனத்திற்கு பெயர்ச்சியாகும். சனி மற்றும் சுக்கிரனுடன் அங்கே சேர்ந்திருக்கும். பதினாறு, பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதி சந்திரன் கும்பத்தில் ராகு, செவ்வாய் மற்றும் புதனுடன் சேர்ந்திருக்கும். பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்றாம் தேதியில் அதே சந்திரன் மீனத்தில் சூரியன், சுக்கிரன் மற்றும் சனியுடன் சேர்ந்து இணைந்திருக்கும். இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகும். இருபத்தி ஆறாம் தேதியோ சுக்கிரன் மீனத்திலிருந்து மேசத்திற்கு பெயர்ச்சியாகிறது. இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரையில் சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கும். கூடவே அதே மீனத்தில் நட்பான சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதியில் இருப்பார். கர்மகாரகனான சனி பகவான் சுகபோக யோகக்காரகனான சுக்கிரனுடன் இணையும் போது ஒரு சில ராசிகள் மிக அற்புதமான பலன்களை கண்கூடாக பார்க்க போகிறது. இதை பற்றி ராசி பலனின் முடிவில் கூறுகிறேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். மார்ச் மாதத்தில் பல கிரகங்களின் மாற்றங்கள் நிகழப்போகின்றன. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசியினருக்கும் முடிந்த வரையில் துல்லியமாக பலன்களை கணித்துள்ளேன். இதில் உங்கள் ஜாதகத்தில் உதாரணமாக மேச ராசி என்று இருந்து லக்னம் வேறு ஒன்றாக இருந்தால் இரண்டு ராசி பலன்களையும் சேர்த்து பார்ப்பதுதான் சரியான அமைப்பாக வரும். இந்த மார்ச் மாதத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு என்னவென்றால் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆவதுதான். அதன் மூலமாக பல ராசிக்காரர்கள் முன்னேற்றத்தை பார்க்க போகின்றனர். சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் சூரியன் மாத ஆரம்பத்தில் கும்ப ராசியில் செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகுவுடன் சேர்ந்து இருக்கும். பதினைந்தாம் தேதியில் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சூரியன் பெயர்ச்சியாகிறார். மாத முற்பகுதியில் ஓரளவு நல்ல பலனும் மாத பிற்பகுதியில் கலவையான பலன்களும் காணப்படும். பொதுவாக உங்கள் ராசிக்கு தற்போது நடந்து வரும் அஷ்டம சனி காலம் ஒரு புறம் பாதிப்புகளை கொடுத்து வந்தாலும் இந்த மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு குரு வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில் பயணிக்கும் போது குருவின் பார்வையால் இதுவரை நீங்கள் சந்தித்து கொண்டு வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வேலைக்கு செல்பவர்களுக்கு சனி கிரகம் எட்டாம் வீட்டில் இருப்பதால் மாத ஆரம்பத்தில் பத்தாம் தேதி வரையில் வேலை பளு சற்று அதிகமாகவே காணப்படும். அதன் பிறகு குரு பார்வையால் உங்களால் சமாளிக்கும்படியான அழுத்தமாக மாறிவிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் நிம்மதி அடைவீர்கள். புதிய வேலை தேட நினைப்பவர்கள் பத்தாம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்வது சரியாக இருக்கும். தொழில் புரிபவர்களுக்கு தொழிலை விரிவுபடுத்தும் பேச்சுவார்த்தைகள் மட்டும் மேற்கொள்ளலாம். வரக்கூடிய பங்குனி மாதத்தில் புதிய தொழில் அல்லது தொழிலை விரிவாக்கம் செய்வது உகந்ததாகும். தொழில் ஆரம்பத்தில் சற்று மந்தகதியில்தான் காணப்படும். புதிய மற்றும் பெரிய முதலீடுகளை மாத ஆரம்பத்தில் தவிர்ப்பது நல்லதாகும். அல்லது நன்கு யோசித்து முதலீடு செய்யுங்கள். குடும்பத்தில் உள்ள நபர்களிடம் பேசும் போதும் சரி, பக்கத்து வீட்டாரிடம் பேசும் போதும் சரி, அல்லது பழகும் போதும் பேச்சில் கவனம் தேவை. தேவையற்ற வாக்குவாதங்கள் வரலாம். திருமணமான தம்பதிகளிடத்திலும் பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. விட்டு கொடுத்து போதல் நல்லது. பிள்ளைகளின் உயர்கல்விக்கு நீங்கள் திட்டமிட்டதை காட்டிலும் அதிகம் செலவுகள் இருக்கலாம். வெளியில் கடன் வாங்குவதாக இருந்தாலும் கவனமாக இருக்கவும். வாங்கும் இடம் அதோட பேப்பர்ஸ் எல்லாம் சரியாக உள்ளதா என்பதை நன்றாக பல முறை சோதித்து பார்த்த பிறகே வாங்கவும். இந்த மார்ச் மாதம் பழைய கடன்களை அடைக்க சரியான மாதமாகும். நீண்ட நாட்களாக இழுப்பறியில் இருந்த சொத்து விவகாரங்கள் ஒரு முடிவுக்கு வரும் அல்லது துரிதமாக முன்னேறும். சிலருக்கு சாதகமான தீர்ப்பும் கிடைக்கும். திருமண பேச்சுவார்த்தை எடுக்க இது உகந்த மாதமாக இல்லை. காதலிப்பவர்களுக்கோ ஐந்து குடையவன் குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆவது உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு என்று சொல்லலாம். காதலில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். புரிதல் அதிகமாகும். புதிதாக காதலை சொல்லும் போது உங்கள் காதலர் அல்லது காதலி உங்களை ஏற்றுக்கொள்ளும் வாய்ப்பும் உள்ளது. மாணவர்களுக்கு படிப்பில் மிகுந்த கவனம் தேவை. கவனச்சிதறல்கள் அதிகமாக இருக்கும். அதிக நேரம் படிப்பிற்கு ஒதுக்கி முழு மனதோடு படித்தால் மட்டுமே பரீட்சைகளில் வெற்றி காண முடியும். கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். மூட்டு வலி, கால் தசை பிடிப்பு, முழங்கால் வலிகள் அல்லது பாதத்தில் எரிச்சல் போன்றவைகள் வரலாம். வண்டி வாகனத்தில் தனியாக போகும்போது விபத்துகள் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. கவனத்துடன் இருப்பது நல்லதாகும். இந்த மார்ச் மாதம் பதினெட்டு, பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதியில் சந்திராஷ்டமம் வருகிறது. புதிய முதலீடுகள், புதிய முயற்சிகள் மற்றும் வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லதாகும். ஆக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் நிதானமும் பொறுமையும் கடைபிடிக்க வேண்டிய மாதமாக அமைகிறது. அன்பான நேயர்களே, தற்போது நீங்கள் பார்த்தது ராசிக்கான கோச்சார பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்கள் ராசி இதுவாக இருந்து லக்னம் வேறு ஒரு ராசியில் இருந்தால் அந்த ராசிக்கான பலன்களையும் சேர்த்து பார்ப்பதுதான் சரியாக வரும். இந்த மார்ச் மாதம் நிறைய முகூர்த்த நாட்களையும் பல விசேஷ நாட்களையும் கொண்டுள்ளது. வீடியோ ஆரம்பத்தில் சொல்லிய சனி சுக்கிரன் இணைவு தனித்துவமாக பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு எட்டாம் வீடான மீனத்தில் சனியும் சுக்கிரனும் சேர்க்கை ஏற்படுகிறது. உங்களுக்கு பொதுவாக இது சரியான அமைப்பு இல்லை என்றாலும் உங்கள் ஜாதகத்தில் சனி கிரகம் சுபத்துவமாக இருந்தால் இந்த இணைவு காலமான இருபத்தி நான்கு நாட்கள் உங்களுக்கு யோகமாக மாற வாய்ப்புள்ளது. சுக்கிரன் ஜீவனஸ்தானமான பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகி எட்டாம் வீட்டில் இருப்பதால் யூகத் தொழிலில் இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமும் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதோடு மார்ச் மாதம் மூன்றாம் தேதி நிகழப்போகும் சந்திர கிரகணம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முதலாவது கிரகணமாகும். இது இந்திய நேரப்படி சரியாக மாலை ஆறு மணிக்கு ஆரம்பித்து அதே மாலை ஏழு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடத்திற்கு முடிவடைகிறது. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா மற்றும் கர்நாடகாவில் இந்த சந்திர கிரகணத்தை பகுதியளவு மட்டுமே காண முடியும் என நாசா விஞ்ஞான கூடமானது அறிவித்துள்ளது. இந்த நேரத்தில் முடிந்த வரையில் திட உணவுகளை சாப்பிடாமல் இருப்பது நல்லதாகும். கர்ப்பிணி பெண்களும் வெளியே பயணிப்பதை தவிர்க்கவும். குரு பகவான் வக்கர நிவர்த்தி பலன்கள் அனைத்து ராசிகளுக்கும் எங்கள் சேனலில் பதிவேற்றப்பட்டுள்ளது. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். எங்கள் அலர்மகள் சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஓகே பண்ணி வைங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். உங்களின் ஆதரவுகளுக்கு நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.